வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்றைக்கு இந்த காணொலியில ரெண்டு முக்கியமான விடயங்களை பத்தி பார்க்க போறோம். ஸோ என்னென்ன விடயங்கள்ன்றதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன விஷயம்ன்றதை பார்க்கலாம். நான் ஏற்கனவே இந்த ஒரு விடயம் தொடர்பாக ரெண்டு காணொலிகள் பதிவிட்டிருந்தேன். அதுலேயும் குறிப்பாக நான் சொல்லியிருந்தேன், அதாவது இந்த ஒரு விடயம் தொடர்பாக கிடைக்கப்படுகின்ற ஒவ்வொரு சின்ன சின்ன தகவல்களையும் கூட நான் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி, அந்த அடிப்படையில இந்த vavuniya வில இருந்து மீட்கப்பட்ட vavuniya குட்ஷெட் வீதியில இருக்கக்கூடிய அம்மா பகவான் ஒழுங்கையிலிருந்து ஒரு வீட்டுல இருந்து 4 பேருனுடைய ஒரே குடும்பத்தை சேர்ந்த கணவன் மனைவி 2 பிள்ளைகள் என்று சொல்லி நான்கு பேருனுடைய உடல்கள் வந்து சடலங்களாக மீட்கப்பட்டிருந்தது. ஸோ அவர்களுடைய மரணம் வந்து தொடர்ச்சியாகவும் மர்மமாகவே நிலவி கொண்டிருந்தது. இது தொடர்பான காணொலி ஏற்கனவே நான் 2 வீடியோ போட்டுக்கணும். ஒருவேளை இன்றைக்கு நீங்க இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் கட்டாயமாக நான் இப்போ சொல்ல போகிற வீடியோ உங்களுக்கு முழுவதுமாக விளங்காது. ஆகவே நான் ஏற்கனவே போட்ட 2 வீடியோவையும் பார்த்துட்டு வந்து இதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கட்டாயமாக உங்களுக்கு விளங்கும். இப்போ என்ன விஷயம் என்றது சொல்றேன். நேற்று போட்டிருந்த காணொலியில் நான் சொல்லியிருந்தேன், அதாவது அங்கு நடைபெற்ற vavuniya வைத்தியசாலையில் நடைபெற்ற உடற்கூற்று பரிசோதனையினுடைய முடிவுகள் வந்து வெளியாகவில்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் வைத்தியசாலை ஊழியர்களினுடைய வேலை நிறுத்த போராட்டத்தின் காரணமாக பரிசோதனை முடிவுகள் வெளியாகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்ப வந்து அதாவது vavuniya வைத்தியசாலையில் நடைபெற்ற இந்த பிரேத பரிசோதனைக்கான முடிவுகள் வந்து வெளியாகி இருக்குது. இருந்தாலும் இந்த இவர்களினுடைய உடற்கூற்று பரிசோதனை முடிவு, அதே மாதிரி ரத்த மாதிரிகள் எல்லாமே கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது இல்லையா, அந்த முடிவுகள் இன்னுமே வெளியாகல. ஆனால் vavuniya வில் நடைபெற்ற பரிசோதனைக்கான உடற்கூற்று பரிசோதனைக்கான முடிவுகள் வெளியாகி இருக்குது. இந்த நிலைமையில தந்தை வந்து தூக்கிட்டு தான் தற்கொலை செய்திருக்கிறார். அதாவது மூச்சு திணறி தூக்கிட்டதன் காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர் வந்து மரணித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த நிலைமையில இந்த 2 குழந்தைகளும், அவர்களுடைய 2 பெண் குழந்தைகளும் இருக்கிறார்கள் தானே, அந்த 2 பெண் குழந்தைகளும் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது வந்து உறுதியாக சொல்லப்பட்டிருக்குது. அதாவது கைகளால் எல்லாம் கழுத்து நெரிக்கப்படவில்லை, கயிறால, சரியா, கயிறால 2 குழந்தைகளினுடைய கழுத்து வந்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றது வந்து உடற்கூற்று பரிசோதனையின் முடிவா வந்திருக்கிறது. உண்மையிலேயே இதை கேள்விப்பட்ட உடனே எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருந்தது. அப்படின்னு சொல்லி சொன்னால், உண்மையிலேயே அவர்களை வேறு யாராவது கொலை செய்யாம இருந்து தந்தையே இவர்களை கொலை செய்திருந்தால் பெற்ற குழந்தைகளை கயிற்றால கழுத்தை நெரித்து கொலை செய்கிற அளவுக்கு அவ்வளவுத்துக்கு நான் நினைக்கல. குழந்தைகள் வந்து துடி துடிச்சிருப்பார்கள். இவர் உண்மையிலேயே அந்த அந்த வேதனை எல்லாத்தையும் தாங்கி கொண்டு இந்த முடிவை எடுத்தாரா, இல்லாட்டி ஏனோ தானோண்டு வெறுப்பில இந்த ஒரு முடிவை எடுத்தாரான்றதெல்லாம் தெரியல. ஆனாலும் எப்படி அவரால் இந்த ஒரு காரியம் வந்து சாத்தியமானதுன்றது தெரியல. ஆனால் அவர் தான் இதை செய்தாரா, இல்லாட்டி அந்த வந்து போன ஹயஸ் வாகனத்திலிருந்து வந்தவர்கள் இதை செய்தார்களான்றது கூட தெரியல. ஸோ இனிமேல் அந்த விசாரணைகளுடைய முடிவுதான் தெரியும் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி. இனிமேல் இவர்களுடைய உடற்கூற்று பரிசோதனை முடிவுகள் இப்போது வந்தாலும் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்ட பரிசோதனை முடிவுகள் வந்து வருகின்றது அடிப்படையில வந்து ஏனைய முடிவுகள் வந்து கிடைக்கப்பெறும். ஆகவே இந்த ஒரு பரிசோதனை முடிவு வெளியாக இருந்தது. அதனை தெரியப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை. அதனால் தான் நான் இதை தெரியப்படுத்துறேன் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே இதை தந்தை தான் செய்தாரா இல்லாட்டி வேறு யாராவது செய்தார்களான்றது உண்மையிலேயே கேள்விக்குறியாத்தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த முடிவு என்னவாக இருக்க போகிறது, அடுத்த விசாரணைகளினுடைய முடிவு என்னவாக இருக்க போகிறது என்ற எல்லா விடயங்களையும் நான் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பேன். ஸோ தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. இப்போ இன்னொரு விஷயம் சொல்றேன், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான நடைமுறை. சரியா? இந்த உலகத்துல எத்தனையோ மக்கள் எத்தனையோ விதமா வித்தியாச வித்தியாசமான நம்பிக்கைகளை வைத்திருக்கிறார்கள், வித்தியாசமான நடவடிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில ஒரு வித்தியாசமான ஒரு நடைமுறை. சரியா? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இறந்தவர்களினுடைய உடலை சாப்பிடுவது அப்படின்னு சொல்றது நாங்கள் யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டோமே. நான் கூட கேள்விப்பட்டதில்லை இது வரைக்குமே. ஆனால் இப்ப நான் கேள்விப்பட்ட விடயத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். இது எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரேசில், வெனிசுலா போன்ற இடங்கள்ல வந்து யனோமாமி எனப்படுகின்ற பழங்குடியினர் வந்து வசித்து வந்து கொண்டிருக்கணும். சரியா? அப்ப இந்த பழங்குடி மக்கள்கிட்ட வந்து ஒரு வித்தியாசமான நடைமுறை இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இறந்த உடல்களை உண்பது அப்படின்னு சொல்லி. சரி, இது தொடர்பா ஏன் இப்படி செய்கிறார்கள் என்றதை நாங்கள் விளக்கமா பார்க்கலாம். இந்த அடிப்படையில் என்ன சொல்லப்படுகிறதுன்னு சொல்லி சொன்னால், அவர்களுடைய நம்பிக்கை என்னவாக இருக்குதுன்னா, ஒருவர் இறந்து விட்டாரா இருந்தா அவரினுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொன்னா அவரினுடைய உறவினர்கள் இருக்கின்றன தான், அதாவது இறந்தவரினுடைய உறவினர்கள் அவரினுடைய உடலை எரித்து அந்த எஞ்சிய உடல் பாகங்களை வந்து சமைத்து உண்ண வேண்டும். அப்படி உண்டாதான் அவரினுடைய ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்றது வந்து இவர்களுடைய ஒரு நம்பிக்கையா இருக்குது. சரியா? இந்த ஒரு முறைக்கு வந்து அறிவியல் ரீதியா என்ன சொல்லினோம், எப்படி அதை சொல்லினோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்டோ கனிபலிசம் அப்படி என்று சொல்லி ஆங்கிலத்துல சொல்லப்படுகிறது. இதனுடைய TAMIL அர்த்தமாக ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்களை உண்ணுதல், சாப்பிடுவது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஸோ இந்த அடிப்படையில் அவர்கள் என்ன செய்யணும் என்று சொல்லி சொன்னா, ஒருவர் வந்து இறந்ததன் பின்னராக வழமை போலவே என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா, முதற்கட்டமா அழுது பாடல்கள் பாடி வந்து தங்களுடைய துக்கத்தை வெளிப்படுத்தினோம். சரியா? அதற்கு பிறகு ரெண்டாம் கட்டமா என்ன செய்யணும்னா, இந்த உடல் இருக்குதானே, இறந்தவர்களுடைய உடல்ல வந்து அவர்களுடைய முகங்கள்ல மண்ணை தேய்ச்சிட்டு அதன் பின்னராக அவர்களை எரிக்கணும். எரிச்சு அதுல எஞ்சுற உடல் பாகங்கள் இருக்குதானே, அதை கொண்டு போய் வாழைப்பழத்தோட போட்டு சூப் மாதிரி வச்சு அதை சமைச்சு சாப்பிடுவார்களா. சரியா? கேட்கறதுக்கு ரொம்பவே வித்தியாசமா இருக்குல்ல? ரொம்பவே இல்லை, ரொம்ப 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 வித்தியாசமா இருக்குது. ஸோ அப்படியே சமைத்து சாப்பிடுவார்களா. அது மட்டும் இல்லாமல் இந்த சமைத்து சாப்பிட்றதுல வந்து ஒரு இன்னொரு நடைமுறையும் அதுக்குள்ள இருக்குது. எப்படி என்றா, ஒருவேளை அந்த நபர் வந்து அவர்களுடைய உறவினர்களாம் சாப்பிடுவார்கள். சரியா? அந்த நபர் வந்து இயற்கையாகவே மரணம் அடைந்திருந்தால் எல்லாருமே சமைச்சு சாப்பிடுவினோம், அதாவது சூப் வைத்து சமைச்சு சாப்பிடுவினோம். ஒருவேளை அந்த நபர் வந்து அவர்களுடைய எதிரிகளால கொலை செய்யப்பட்டிருந்தால் அந்த சமூகத்தை சேர்ந்த பெண்கள் தானாம் அதை அந்த சூப்பை வந்து குடிப்பார்களாம். சரியா? மற்றவர்கள் வந்து அதை உண்ண மாட்டார்களாம். என்ன செய்வினம் சொன்னா, இந்த சடங்கு எல்லாத்தையும் முடிச்சுக்கொண்டு, ஒருவேளை எதிரிகளால கொல்லப்பட்டிருந்தால் அந்த சடங்கு எல்லாத்தையும் முடிச்சுக்கொண்டு இவியல் அந்த இரவே எதிரிகளினுடைய இடத்துக்கு போய் அவர்களினுடைய பொருட்களை வந்து தங்கள் வசப்படுத்தி கொண்டு வந்துடுமா. இதனூடாக அவர்கள் வந்து பழி தீர்த்த மாதிரி போயிருமாம். ஸோ இப்படியான ஒரு நடைமுறை வந்து அந்த பழங்குடி மக்களிடம் இருக்கிறது. உண்மையிலேயே கேட்குறப்போ எனக்கு ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு. என்னடா இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது, நமக்கு தெரிஞ்சது உங்களுக்கும் சொல்லலாமே அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த ஒரு விடயத்தை உங்களுக்காண்டி கொண்டு வந்தேன். இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்குமே நிறைய பழங்குடி மக்களை பத்தி தெரிஞ்சிருக்கலாம், அவர்களினுடைய வாழ்க்கை நடைமுறைகளை பற்றி தெரிஞ்சிருக்கலாம். இதே மாதிரி ஏதாச்சும் ஒரு வித்தியாசமான நடைமுறைகள் பழங்குடி மக்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை கட்டாயமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்கிறேன். ஓகே, இப்போ இந்த ரெண்டு விடயங்களை விட ஒரு முக்கியமான விடயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லணும். அதாவது நான் ஒரு 5 தினங்களுக்கு முன்னர் வந்து ஒரு காணொலி போட்டிருந்தேன். அந்த காணொலியை பார்க்காட்டி அதை போயிட்டு பாருங்க, நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதாவது மன்னாரில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை வந்து 22 வயதுடைய ஒரு பெண் பிள்ளை, 2 சிறுநீரகங்களுமே செயலிழந்த நிலைமையில அவர்கள் வந்து ஒரு உதவியை கேட்டிருந்தார்கள். அதாவது தங்களுக்கான நவீன வசதிகளுடனான ஒரு மலசல கூடத்தை கட்டித்தரும்படியாக கேட்டிருந்தார்கள். சத்திர சிகிச்சை பின்னராக பயன்படுத்துவதற்கு அது ரொம்பவே தங்களுக்கு இலகுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையில் நானுமே அந்த வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சிருந்தேன், நீங்கள் எப்படி நாங்கள் உதவிகள் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இத்த வரைக்குமே எனக்கு நிறைய பேர் உங்களுடைய பண உதவிகளை தந்திருக்கிறீர்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எந்த அளவில் இருக்குதுன்றது கூட எடுத்து நிறைய பேர் விசாரிச்சு கொண்டிருக்கிறீங்க. ஸோ கட்டாயமாக நான் வந்து உங்களுக்கான எல்லா விவரங்களும் இனி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னென்னன்ற வந்து எல்லா விவரங்களையுமே நான் காணொலியாக உங்களுக்கு நான் பதிவிடுவேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுவரைக்குமே எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து நண்பர்கள், அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இதையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் உதவிகள் தேவைப்படுகிறது. ஆகவே அந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு யாராச்சும் உதவி செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்களா இருந்தால் கட்டாயமாக என்ன தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.